முட்டி வலியே நம்ம லைஃபே போயிடுச்சு, வீட்டிலே தான் இருக்கு. நம்ம ஃபேமிலி வந்து ரொம்ப பேரிங் பண்ணுவாங்க, அங்கேயுமே வரணும் போகணும் ஒன்றுமே முடியல, என்ன செய்யணும்னு புரியல. ஃபங்க்ஷன் போகணும், வெளியில் போகணும், எல்லாம் வேலை நம்ம ஃபேமிலி தான் பார்க்குறாங்க, நம்ம ஒன்றுமே செய்யணும் முடியல. அப்போதான் ஃப்ரெண்ட் வந்து சொன்னேன், தரேந்திர ஜாயிண்ட் பெயின் ஆயில் அது யூஸ் பண்ணிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. அது சொன்ன பிரகாரம் அது ஆயில் வாங்கிட்டு யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து தைச்சேன். தைச்சும்போது அது புகை வந்துருச்சு. புகை வரும்போது உள்ளே வந்து பிளட் சர்க்குலேஷன் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்க்கெட் போகிறேன், ஃபேமிலியோட நம்ம ஃபங்க்ஷன் போகிறேன், எல்லாம் நம்பர் 1 ஜாயிண்ட் பெயின் இருக்கும்போது அது துரேந்திர ஜாயிண்ட் பெயின் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன்னா லைஃப் is easy.
ஜாயிண்ட்டுன்னா பரவாயில்ல எல்லாரும் நீஸ் முட்டி நினைப்பாங்க. இல்லை, மூட்டுங்கிறது இதுவும் வரல்ல இருக்கிற ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் எங்கெல்லாம் ரெண்டு போன் ரெண்டு எலும்பு ஜாயிண்ட் ஆகுதோ அதுக்கு ஜாயிண்ட்டுன்னு பேர். இப்போது மெக்கானிக்கலி சைக்கிள் பாருங்கள், மோட்டார் சைக்கிள் பாருங்கள், அப்பப்போ சர்வீஸ் பண்ணுறோம். சர்வீஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்? எல்லா இடத்துலையும் அதில் இருக்கிற ஜாயிண்ட் எல்லாத்துக்கும் க்ரீஸ் அடிக்கிறோம். ஏன்? ஏன்னாக்கா ரெண்டு சர்ஃபேஸ், ரெண்டு ஹார்டு சப்ஸ்டன்ஸு ஒன்றோட ஒன்று உராயுதுன்னு வைங்க, தேய்மானம் வரும். அந்த தேய்மானத்தை தடுக்கிறதுக்காக உள்ளே கிரீஸ் போடுறோம். ஸ்மூத் ஃப்ளோ, பேரிங் இருந்தால் பேரிங்கில் கிரீஸ் போடுறோம். ஏன்? தேய்மானம் வரக்கூடாது. அதே போல் இரண்டு எலும்புகளும் ஒன்றோட ஒன்று மூவ் பண்ணும்போது தேய்மானம் வரும். அந்த தேய்மானம் தான் வலிக்கு காரணம். அது வராமல் இருக்கிறதுக்கு கிரீஸ் போடுறதுக்கு பதிலாக நம்ம துரந்தர் ஆயில் அப்ளை பண்ணால் அது தேவையான அணுக்களை சேகரித்து அது கொண்டு போய் அங்கே உட்கார வச்சிருது. உட்கார வச்ச உடனே ஸ்மூத் ஆகிடுது. இதுதான் இந்த துரந்தருடைய secret.
Dhurandhar joint pain oil best சயின்டிஸ்ட்களால் பல நாள் ஆராய்ச்சிக்கு பிறகு வேப்பர் டெக்னிக் மற்றும் நானோ டெக்னாலஜியால் ஒரு புதிய ஹெர்பல் ஃபார்முலா மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது 2+1 ஆஃபரில் உங்களை உடனடியாக வந்து சேரும்.
என் வாழ்க்கையில் 30 வருஷம் இந்த மூட்டு வலியோடையே போயிடுச்சு. இந்த மூட்டு வலிக்கு எவ்வளவோ மருந்து யூஸ் பண்ணி பார்த்தேன், எதுவுமே கேட்கல. அப்போ தான் என் பேரன் துரேந்தர் ஆயில கொண்டு வந்து கொடுத்தான். 30 வருஷமாக போகாத மூட்டு வலி இதை போட்டால் போக போகுது. எனக்கு ஒரே டவுட்டு தான் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணி பார்த்தேன். நான் ஒரு உண்மையை சொல்லணுங்க, துரேந்தர் ஆயில் பயன்படுத்தின அப்புறம் தான் வலி இல்லாமல் என்னால் நிம்மதியாக தூங்க முடிஞ்சுது. வலி இல்லாமல் தூங்குனது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது மட்டும் 30 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிருக்க கூடாதா? என் வாழ்க்கையை திருப்பி கொடுத்த துரேந்தர் ஆயிலுக்கு ரொம்ப நன்றி.
பொதுவாக இந்த மூட்டு வலி இருக்குல்ல, இதை ஆரம்பத்திலே கட் பண்ணணும். வரும் முன் காப்போம் மாதிரி ஆரம்பத்திலே கட் பண்ணிடணும். ஊருக்கு போகிறோம், 2-3 நாள் பயணம் போயிட்டு வந்துட்டா அப்படியே ஒரு டயர்ட்னஸ், ஒரு உடம்பெல்லாம் வலி, என்ன பண்ணணும்னு தெரியல. டக்குன்னு 2 மாத்திரையை போட்டுடுறோம், பெயின் கில்லரு, வலி போகுது அபான்னு இருக்கும். இது தப்பு. பெயின் கில்லர் தப்புன்னு சொல்லலை, இது உங்களுக்கு பர்மனன்ட் ரிலீஃப் கிடையாது.
ஏன்னா பெயின் கில்லர் போட்டதுனால அந்த நேரத்தில் அந்த வலி இல்லை. ஆனால் வலிக்கான காரணத்தை நீங்கள் க்யூர் பண்ணல. வலிக்கான காரணத்தை க்யூர் பண்ணுறதுக்கு நானோ டெக்னாலஜி, வேப்பர் டெக்னாலஜி மூலம் வந்திருக்கும் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் மட்டுமே. ஏன்னா இது அப்ளை பண்ணும்போது அது ஒரு ஹீட்டை ஜெனரேட் பண்ணும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், வேப்பர்ஸ் வரும், புகை வரும். அந்த ஹீட் ஜெனரேட் பண்ணதுனால ரத்த ஓட்டம் பெட்டர் ஆகும். ரத்த ஓட்டம் பெட்டர் ஆனதுனால சில அணுக்கள் செக்ரீட் ஆகும். அந்த அணுக்கள் போய் ரெண்டு ஜாயிண்ட்டுக்கு நடுவில் உட்காந்துக்கிட்டு, நான் ஏற்கனவே சொன்னேன்ல கிரீஸ், அந்த கிரீஸ் மாதிரி லூப்ரிகேஷன் கொடுக்கும். அந்த லூப்ரிகேஷன் கொடுக்கும் பொழுது வலி இருக்காது. ஸோ இது வலியை போக்குறது இல்லை, வலி வராமல் தடுக்கிற விஷயம் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்.
உடனே ஆர்டர் செய்யுங்க 100% நேச்சுரலான துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில். இப்பொழுது 2+1 ஆஃபரில் உங்களை உடனடியாக வந்து சேரும்.
என்னால் தானாகவே உட்காரவோ படுக்கவோ முடியாது. டாக்டர் முதுகெலும்புல ப்ராப்ளம் இருக்கு சொல்லிட்டாரு. நிறைய மெடிசன், நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு எந்த ஒரு ரிலீஃபுமே கிடைக்கல. என் மருமக துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை வாங்கி தந்தா. உடனே அதை நான் முதுகுல தடவ ஆரம்பித்தேன். முதல் தடவை யூஸ் பண்ணுறப்பே அதோட பலனை அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பாருங்க, என்னால் உட்காரவோ எழுந்திருக்கவோ முடியுது. இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ என்னோட வலியெல்லாம் காத்துல.
மோஸ்ட்லி எல்லாருமே அவங்களுடைய கம்ப்யூட்டர் அல்லது ஃபோன் எதுவாக இருந்தாலும் அதுக்கு முன்னால் உட்காந்து தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரே இடத்தில் ஸ்டேஷ்னரியாக டக்கு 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 டக்குன்னு இப்படியே இருக்கிறதுனால என்ன ஆகுது? மூட்டு பிரச்சனைகள் வருது. ஒரு மூட்டு ரெண்டு மூட்டுல கம்ப்யூட்டர் கீபோர்டுனால இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே கழுத்து, என்னை இப்படியே பார்க்குறீங்க, எல்லா ஏரியாஸ்லையும் வலி வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகரிக்குது. ஏற்கனவே சொன்னேன், இதுக்கு சொல்யூஷன் இருக்குது, வரேன் அதுக்கு. துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்
இப்பொழுது இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை ஆர்டர் செய்தால் ஒரே பேக்கில் 2+1 ஆஃபரில் 3 பாட்டில்களாக உங்களை உடனடியாக வந்து சேரும்.
மார்க்கெட்டில் எவ்வளவோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்போ ஏன் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை சூஸ் பண்ணோம்? இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? ஒரு சீனியர் எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க.
ஏன் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் மார்க்கெட்டில் இவ்வளோ ஃபேமஸாக இருக்குது? காரணம் இருக்குது. ஏன்னா எங்கள் பெஸ்ட் சயின்டிஸ்ட் ரொம்ப நாள் ஆராய்ச்சிக்கு பிறகு ஒரு புது ஹெர்பல் ஃபார்முலாவால் நம்ம துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வேப்பர் டெக்னிக்காலையும் நேனோ டெக்னாலஜியாலும் என்ன செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கு எங்கெல்லாம் வலி இருக்கோ அங்கே அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு சின்ன ஸ்மோக் பார்க்கலாம், அது ஜஸ்ட் 10% தான். ஆனால் 90% உள்ளே இறங்கும். உள்ளே இறங்கி அந்த ஹீட் கிரியேட் பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஸ்பீடாகும். ஸ்பீடாச்சுன்னா ஆட்டோமேட்டிக் செல்ஸ் புதுசாக உருவாகும். உருவாச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பெயின் ரிலீவ் ஆயிரும். இது உங்களுக்கு அப்போ மட்டும் வர ஜாயிண்ட் பெயினை தடுக்காம ஃபியூச்சரில் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அந்த ஜாயிண்ட் ப்ராப்ளம் தடுத்துரும். ஏன் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் இவ்வளோ ஃபேமஸாக இருக்குன்னா, பிளட் சர்க்குலேஷன் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்தாலும் இல்லை நரம்பு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருந்தாலும் வலியோ வீக்கமோ எதுவாக இருந்தாலும் நம்ம துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா ரிலீஃப் தரும். இவ்வளவு தனித்துவமாக நம்ம துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில ஒரு ஹியூமன் பாடி கிரீஸ்னே சொல்லலாம். இதனால தான் மார்க்கெட்டில் எவ்வளோ ஆயில் இருந்தாலும் நம்ம துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் தான்.
இங்கே 3 விஷயம் ரொம்ப முக்கியங்க. நம்ம என்னெல்லாம் எடுத்துக்கிறோமோ அது 100% நேச்சுரலாக இருக்கணும், 100% சேஃப், அதாவது 100% நோ சைடு எஃபெக்ட். நம்ம ஊர்லேருந்து வர்றதுனால 100% ஆயுர்வேதிக்காக இருக்கணும். இப்போது இந்த 3 எங்கேருந்து வருது? நம்ம துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலில் இருக்குது. ஏன்னா அதில் இருக்கிற நேனோ பார்ட்டிகல்ஸ் உள்ளே போய் தசைகள் உள்ளே போய் ரத்த ஓட்டத்தை அதிகரித்து அதனால் அந்த திரவங்கள் உண்டாக்கி ஜாயிண்ட்டுக்கு நடுவில் போய் எல்லா வலியையும் வராமல் தடுக்குது. வலி போகிறது ஒன்று, வலி வராமல் தடுப்பது இன்னொன்று. இது எல்லாத்தையும் இந்த துரந்தர் செய்து 100% ayurvedic, 100% no side effect, 100% natural. வேற என்ன?
சேரும்.
துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை யூஸ் பண்ணி பலனடைஞ்சவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே பாருங்க.
இன்னைக்கு குளிர் காற்று வந்தாலுமே மூட்டு வலி ஆரம்பிக்கும். குளிர் காலத்தில் ரொம்ப அதிகமாகும். அப்புறம் வீட்டில் தான் இருக்கணும். டாய்லெட் போகிறதுக்கு கூட மற்றவங்க ஹெல்ப் தேவைப்படும். அப்போ தான் ஒரு நாள் டிவியில் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் விளம்பரத்தை பார்த்து உடனே அதை நான் வாங்கினேன். நான் இது என் காலில் வலி இருக்கிற இடத்துல தடவினேன். அதுலேருந்து புகை வர ஆரம்பிச்சு. அதோட வெப்பத்தை நான் உணர ஆரம்பித்தேன். 2-3 வாரம் தொடர்ந்து தடவி விட்டேன். அப்படியே புகை மாதிரி இங்கே வலியும் பறந்து போச்சு. நான் சொல்றதை நம்புங்க, துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலில் ஒரு சக்தி இருக்கு.
நல்லா முட்டி வலி அதிகமாக இருந்துச்சு. கை கால் தூக்க முடியாது, உடம்பு வலி அதிகமாக இருக்கும், ஒரு வீடு கூட்ட முடியாது, இடுப்பு வலி தாங்க முடியாது. அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் என் ஃப்ரெண்டு சொன்னான், துரேந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் வாங்கி தேயிண்டு வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதில் வர்ற உஷ்ணத்தை உணர ஆரம்பித்தேன். அப்போவே தெரிஞ்சிருச்சு நமக்கும் நம்ம மூட்டுக்கும் ஒரு விடிவு காலம் பிறந்தாச்சு. இப்போ எனக்கு மூட்டு வலியும் குறைஞ்சிருச்சு, உடலும் எடை நல்லா குறைஞ்சிருச்சு. என் வலியெல்லாம் இந்த துரேந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் தேய்க்கும் போது வர்ற புகை மாதிரி காத்தோட பறந்து போச்சு.
7 வயசுலேருந்தே எனக்கு இடுப்பு வலி அதிகமாக இருந்துச்சு. இதனால் என்ன ஆகிட போகுதுன்னு நான் ரொம்ப சாதாரணமாக இருந்துட்டேன். ஆனால் அதோட பாதிப்பு நாள்பட நாள்பட ரொம்பவும் மோசமாக போயிட்டு இருந்துச்சு. இதனால் எடுக்காத மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, தைலம் இல்லை. அதெல்லாம் அந்த நேரத்துக்கு சரியாகிற மாதிரி இருக்கும். ஆனால் திரும்பவும் அந்த வலி வர ஆரம்பிச்சிரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாதப்பதான் என்கிட்ட பலர் வந்து இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை பற்றி சொன்னாங்க. அதை யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு இடுப்பு வலி சுத்தமாக இருக்காதுன்னு சொன்னாங்க. சரி வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாமேன்னு ஒரு முறை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன். இதோட பெயர் எப்படியோ செயலும் அப்படித்தான். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட இடுப்பு வலி மாயமாக மறைஞ்சு போயிடுச்சு. Thanks to Dhurandhar joint pain oil.